Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, நம்ம பாரம்பரிய முறைப்படி நான் ஒரு மூணு குளிர்பானங்கள் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் செஞ்சு காட்டியிருக்கிறது பானகம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் சுகரை, நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அண்டு கொஞ்சமாக புளிங்க, ஒரு டம்ளர் தண்ணி, ஒரே ஒரு லெமனு, அண்டு சுக்கு, மிளகு, ஏலக்காய் மூணையும் தட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையும் ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். அதில் இந்த ஃபுல் கிளாஸ் தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு 300 ml தண்ணி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பானகம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லா காலத்துலேயும் வந்து இது உடம்புக்கு எல்லா சீதோஷ நிலைக்கும் ஏற்றதாக இருக்கும். ஒரு ஃபுல் லெமனை வந்து நான் விதையை நீக்கிட்டு புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் புளி வந்து சின்ன சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் வந்து கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து அதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு சில ஏரியாவில் புளி சேர்க்காம பானகம் செய்வாங்க. எங்கள் ஊர்லலாம் புளி சேர்த்து தான் செய்வோம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சாமிக்கு வந்து ஸ்பெஷலாக படைப்பாங்க, விசேஷ காலங்களில் அடிக்கடி செய்வோம். தட்டி வச்சுருக்கிற சுக்கு, மிளகு, ஏலக்காய் மூணையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான பானகம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிக்க போகிறோம். நான் ஒரு குட்டி சொப்பு பானை வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது நம்ம மசாலா மோர் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் தயிர், கெட்டி தயிர் எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்திக்கலாம். இந்த புதினா, மல்லி, ஒரு 4 துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா தண்ணி ஊற்ற வேண்டாங்க, இல்லைன்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இன்னொரு சொப்பில், மண் சொப்பில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு நீர்மோர் ரெடி ஆயிடுச்சு. நான் மூணாவது ரெசிபி பண்ணலாங்க. நான் வந்து மண் பானை, மண்ணால் செஞ்ச டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு முழு லெமனை விதை நீக்கிட்டு சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அண்டு நாட்டு சர்க்கரைங்க, நாட்டு சர்க்கரை நம்மளுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு சூப்பரான குளு குளுன்னு நம்மளுக்கு மண் பானையில் மண்ணால் செஞ்ச டம்ளரில் ஒரு சூப்பரான ஒரு லெமன் ஜூஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
வெயில் காலத்தில் ஃப்ரிட்ஜை, குளிர் சாதன பெட்டியை விடங்க நம்ம இந்த மாதிரி மண்பானைகள், மண்ணால் செஞ்ச பொருட்களை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ மூணும் நம்மளுக்கு பானகம், நீர்மோர், லெமன் ஜூஸ் மூணுமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா அது நல்லா சில்னஸ் கிடைக்கும். அப்படியே சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஐஸ் க்யூப் போட்டு தான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஐஸ் க்யூப் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசாக அப்படின்னா தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.